உன்னை புரிஞ்சிக்காம ஒரு விஷயம் உன்னை விட்டு போச்சுன்னா அதை அப்படியே விட்டுடு. அதை உனக்காக இல்லைன்னு தேவையில்லாமல் அதை பற்றி யோசிச்சுட்டே இருக்காத. புரியுதா? புரியும்னு நினைக்கிறேன். இந்த உலகத்தில் எல்லா காயங்களுக்கும் நியாயங்களை தேடிக்கிட்டே இருந்தா நிம்மதி இருக்காதுங்க. கோபத்தின் போது வார்த்தைகளில் நிதானம் தேவை. கோபம் தீர்ந்துவிடும், வார்த்தைகள் வாழ்ந்து கொண்டே இருக்கும் பிறர் மனதில் ஆறாத வலிகளாய். எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு பொண்ணு நினச்சாலே போதுங்க, எந்த ஒரு பெரிய விஷயமா இருந்தாலும் அசால்ட்டாக தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்கங்க. இன்னொரு வாழ்க்கைன்றதே நிச்சயம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சு நம்ம ஏங்க மற்றவங்க கிட்ட கோவத்தையும் வெறுப்பையும் காட்டணும்? உலகத்தில் இருக்கிற வரையிலும் நம்ம எல்லாரையுமே நேசிச்சுட்டு வாழ்ந்துட்டு போகலாம்ல. உன்னை புரிஞ்சிக்காம ஒரு விஷயம் உன்னை விட்டு போச்சுன்னா அதை அப்படியே விட்டுடு. அதை உனக்காக இல்லைன்னு தேவையில்லாமல் அதை பற்றி யோசிச்சுட்டே இருக்காத. புரியுதா? புரியும்னு நினைக்கிறேன். உண்மையான அன்பை நீ எவ்வளவுதான் காயப்படுத்தினாலும் உன்னை அதிகமாகவே நேசிக்குமே தவிர உன்னை விட்டு ஒரு பொழுதும் விலகாது. கோபத்தின் போது வார்த்தைகளில் நிதானம் தேவை. கோபம் தீர்ந்துவிடும், வார்த்தைகள் வாழ்ந்து கொண்டே இருக்கும் பிறர் மனதில் ஆறாத வலிகளாய். எல்லாரோட கேள்விக்கும் பதில் சொல்லணும்னு எந்த அவசியமே இல்லைங்க. நமக்கு முக்கியமானவங்களும் நம்மளை தேடுறவங்களுக்கு மட்டும் சொன்னால் போதும். நேர்மையாக உழைத்து கொண்டே இரு. நீ அவமானப்பட்டு அழுத இடத்தில் காலம் உன்னை சிரிக்க வைத்து அழகு பார்க்கும். ஆயிரம் பேர்கிட்ட யோசனை கேட்கலாங்க, ஆனால் முடிவை நீங்கள் மட்டும்தான் எடுக்கணும். எல்லாரோட கேள்விக்கும் பதில் சொல்லணும்னு எந்த அவசியமே இல்லைங்க. நமக்கு முக்கியமானவங்களும் நம்மளை தேடுறவங்களுக்கு மட்டும் சொன்னால் போதும். எல்லாரோட கேள்விக்கும் பதில் சொல்லணும்னு எந்த அவசியமே இல்லைங்க. நமக்கு முக்கியமானவங்களும் நம்மளை தேடுறவங்களுக்கு மட்டும் சொன்னால் போதும். உண்மையான அன்பை நீ எவ்வளவுதான் காயப்படுத்தினாலும் உன்னை அதிகமாகவே நேசிக்குமே தவிர உன்னை விட்டு ஒரு பொழுதும் விலகாது. எல்லார்கிட்டையும் நம்ம மனசை விட்டு புலம்பிட முடியாது. அதையும் மீறி யாரோ ஒருத்தர் உங்ககிட்ட வந்து அவங்க மனசில் இருக்க கஷ்டத்தையும் வாழ்க்கையில் இருக்க கஷ்டத்தையும் புலம்புறாங்கன்னா அவங்க தேடக்கூடிய ஆறுதல் உங்ககிட்ட இருக்குது. ஆறுதல் தானேங்க, சொல்லி அனுப்புங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்களோட கோவத்தை ரசிக்க ஆரம்பித்து பாருங்களேன். அந்த கோவத்தில் இருக்கிற காதல் உங்களுக்கு புரிய ஆரம்பிச்சிடும். உனக்கும் எனக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்குது. என்ன தெரியுமா? நீ என்னை நேசிக்கவே யோசிக்கிறாய், நான் உன்னை நேசிப்பதையே சுவாசிக்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக யோசிக்கும் போது தாங்க தெரியுது நம்ம ரொம்ப மோசமாக ஏமாந்து போயிருக்கோன்னு. அதையும் தாண்டி அவங்க நமக்கு லைஃப் லெசனாக சொல்லி கொடுத்து போயிருக்காங்கல்ல. எதையும் நம்பிடாத, ஒரு விஷயத்த ஒரு முறைக்கு நாலு தடவை யோசிச்சு பண்ணு. இது மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் கற்றுக்கிட்டோம்ல. ஏமாந்துட்டோம் அப்படின்னு கவலைப்படுறதை விட நிறைய விஷயத்த வாழ்க்கையில் கற்றுக்கிட்டோம் அப்படின்னு பெருமைப்பட்டுக்கலாங்க. அதுக்காக அவங்களுக்கு thanks சொல்லணுங்க. ஏன்னா நம்மளை நமக்கு புரிய வச்சதுக்காக.